நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் பல்லேரி ஊராட்சி ஒன்றியத்தில் தமிழ்நாடு அரசு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை 15வது நிதிக்குழு மானியத்தில் கடந்த 2022-23 ஆண்டிற்கான புதிய மோட்டார் பைப் லைன் அமைத்தல் பணிக்காக ரூபாய் 1,23,000 மதிப்பீட்டில் வேலை நடைபெற்றதற்காக ஊராட்சி மூலம் விளம்பர பலகை வைக்கப்பட்ட நிலையில் அப்படி எந்த வேலையும் நடைபெறவில்லை என்றும், கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்னால் போடப்பட்ட ஆழ்துளை கிணற்றில் மோட்டார் அமைக்கப்பட்டது. அதையே புதிதாக அமைக்கப்பட்டதாக தெரிவிக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் புஷ்பா, அதற்கு உறுதுணையாக இருக்கும் ஊராட்சி மன்ற செயலாளர் பிரமிளா ஆகியோர் தலைவருக்கு துணை போவதாக ஊர் பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். இது தொடர்பாக அரசு அதிகாரிகளுக்கு பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். எனவே சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் உடனடியாக நடவடிக்கை எடுப்பார்கள் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் 3, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு 9043405952, 8098187924 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.